Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. மரண மாஸ் காட்டினுக்காருங்க தலைவர் பாக்ஸ் ஆஃபீஸில். வேட்டையன் படத்தோடைய அந்த அட்வான்ஸ் புக்கிங் பார்த்தீங்கன்னாக்கா விண்ண முட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்பு எகிரி விட்டுருக்கு. ஸோ மாயாஜால்லாம் பாருங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் 75% ஆஃப் ஷோஸ் பார்த்தீங்கன்னாக்கா முதல் நாள் வந்து எல்லாமே வந்து புக்கிங் ஆகிடுச்சு. ஸோ அத்தனை ஷோஸ் வந்து எல்லாமே புக்கிங் ஆகி நிற்குது. ஃபுல் ஹவுஸ்ஃபுல் நான் சொல்கிறது எல்லாமே. அது இல்லாமல் 80-90% ஃபுல்லானதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்துருச்சு கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்கு. ஸோ இப்போ ஆன்லைன் புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் GOAT படத்தோட ரெக்கார்டை வந்து இப்போ வேட்டையன் படம் வந்து பீட் பண்ணியிருக்கிறதாக இப்போ அதிகாரப்பூர்வமாக எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ GOAT படத்தோடைய புக்கிங்ஸ் கம்பேர் பண்ணும்போது நம்மளது எங்கேயோ இருக்குது, நம்ம வந்து ஜெயிலர் படத்தை வந்து தொட்டு அளவுக்கு போயின்னு இருக்குது அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டிக்கெட் புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த GOAT படத்தோட ரெக்கார்டெல்லாம் ஈஸியாக அடித்து நொறுக்கியாச்சு. ஆல்ரெடி வேட்டையன் அதை முந்திடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை பின்னுக்கு தள்ளி நம்ம வந்து முன்னேறி போயின்னு இருக்கோம். நம்ம வந்து டுவர்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜெயிலர் நோக்கி நம்ம போயின்னு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணிருக்கோம். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் கண்டிப்பாக ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. ஜெயிலரோட ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுதான் இப்போ இங்கே நடக்க போகுது. ரியலிஸ்டிக்காக நம்மளால பார்க்க முடியுது கண் கூட. புக் my ஷோவில் போனாலே எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிடுது. அந்த படத்துக்கு முதல் நாள் எவ்வளோ டிக்கெட் புக்கிங் ஆச்சு, நம்ம படத்துக்கு எந்த அளவுக்கு டிக்கெட் புக்கிங் ஆகுதுன்றது கண் கூட நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இனிமேட்டு இந்த பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் வந்து சும்மா பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு வடை சுட்டெல்லாம் ஏமாற்ற முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. நம்ம படம் நல்லா முன்னேறி போயின்னு இருக்கு. அடுத்தது தலைவர் படம்னாலே திருவிழா மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லா நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னாக்கா லீவ்லாம் விடுவாங்க, அதை நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து லீவ் விட்டுருந்தாங்க, நம்ம அதை பற்றி பேசினோம். இப்போ இரண்டாவது ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி சேர்ந்த ஹைசாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், அவங்க வந்து அவங்களுடைய எம்ப்ளாயிஸுக்கு எல்லாருக்குமே நம்ம வேட்டையன் படத்துக்காக வந்து லீவ் விட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மகிழ்ச்சியாக வந்து கொண்டாடுங்க அப்படின்ற மாதிரி அன்றைய நாள் பார்த்தீங்கன்னாக்கா லீவ் விட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஜாலியாக ஒரு புத்துணர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போதுமே தேட்டர் ஓனர்ஸை தாண்டி நிறுவனங்கள் பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லீவ் வருது தலைவரோட பிறந்தநாளுக்கு மட்டும்தான், சாரி தலைவரோட படங்களுக்கு மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது வேட்டையன் படம் அதுக்கு விதி விலக்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்துக்காக அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.